Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு குக்கிங் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தட்டு இட்லியும் வந்து ஒரு தக்காளி வெங்காயம் ஒரு சட்னியும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வெங்காயம் தனியாக அரைச்சிருக்கேன், தக்காளி தனியாக வந்து தொக்கு மாதிரி வந்து அரைச்சி காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து ரெண்டுமா சேர்த்து ஒரு சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். தட்டு இட்லிக்கு தட்டெல்லாம் வந்து தொடச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதில் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மாவும் வந்து ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். அதாவது நம்ம சாதாரணமாக அரைக்கிற இட்லி மாவுலேயே நம்ம தட்டு இட்லி வந்து வாக்கல, அதுக்காக தனியெல்லாம் வந்து அரைக்க வேண்டாம். இது பெரிய வெங்காயம் நல்லா ஒரு 4 வெங்காயம், தக்காளி ஒரு 4 தக்காளி, உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் வந்து ஒரு 5-6 மிளகா வத்தல் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இது ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து நல்லா வதக்கிக்க போகிறோம். அப்புறமா தான் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வந்து வதக்கி எடுத்துட்டு அப்புறமா அதை போட போகிறோம். அப்போ தான் காரம் வந்து நல்லா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து அது மிளகாவும் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து வதக்கிக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காரம் இல்லாமல் கொஞ்சம் வந்து சட்னி எடுத்து வச்சுட்டு அப்புறமா காரம் போட்டு அரைக்க போகிறேன். நான் அப்படியே வந்து உங்களுக்கு பண்ணும்போது அப்படியே வந்து காட்டுறேன். இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சாதாரணமாக அரைக்கிற சட்னியோட இது கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாவே வந்து இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ இந்த மிளகா வத்தலை மட்டும் நான் வந்து வறுத்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நான் வந்து ஒரு 6 மிளகா வந்து போட்டுருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறைய வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் கம்மியாக வந்து போட்டுக்கலாம். இந்த இப்போ நம்ம எடுத்திருக்க தக்காளி வெங்காயத்துக்கு இந்த மிளகா வத்தல் இருந்தால் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் காரம் மிதமாவோட இருக்கும். இப்போ நான் வந்து இது நல்லாவே வந்து இந்த மிளகா நல்லாவே வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். அதாவது எண்ணெயில் நல்லாவே வந்து பொரிச்சு எடுத்துக்க இது கொஞ்சம் கலர் மாறணும், அப்போதான் டேஸ்ட்டு வந்து நல்லாவே வந்து இருக்கும் இதோட சட்னியோட. இப்போ இந்த அளவுக்கு நான் இதை வந்து நான் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது வந்து வெங்காயம் வந்து போட்டு வதக்கிக்கிறேன். சட்னி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் ஒரே மாதிரி இல்லாததுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சட்னியாக வந்து அரைக்கலாம் இல்லையா? அதனால நான் இன்னைக்கு வந்து இந்த சட்னி வந்து எடுத்திருக்கேன் உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக. டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நீங்களே அரைச்சி பாருங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதக்கி அதுக்கப்புறமா தக்காளி வந்து போட்டிருக்கேன். அதாவது நம்ம அரைச்சிட்டு வந்து நான் வந்து தனியாக வெங்காய சட்னிலாம் அரைக்கும் போது அரைச்சிட்டு வந்து திருப்பி வந்து வதக்குவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து வதக்க வேண்டாம். நம்ம நல்லா ஃபஸ்ட்டே வந்து வதக்கிட்டு அரைச்சாச்சுன்னா அதுக்கப்புறமா வதக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ வந்து இதை நல்லாவே வந்து நான் வந்து வதக்கிடுறேன். இப்போ தக்காளியும் வந்து கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கியதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொடியெல்லாம் தான் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி, பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன் இப்போது. அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி வந்து போட்டுக்கிறேன், உப்பு வந்து போட்டுக்கிறேன். இன்னும் உங்களுக்கு காரம் வேணும் அப்படி தோணுச்சுன்னா இப்போ இந்த சமயத்தில் காரப்பொடி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த காரத்தோடு சாப்பிடும்போது கொஞ்சம் இதமாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ காரம் கம்மியாகவே வந்து வயசானவெல்லாம் சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக வந்து போட்டிருக்கேன். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் சுத்தமாக காரமே இல்லாதக்கு என்னோட சித்தப்பாக்காக வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து அரைச்சி எடுத்துட்டேன். மிளகாலாம் வந்து இல்லாதக்கு அரைச்சி எடுத்துட்டு அப்புறமா தான் வந்து மிளகா வந்து போட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிடணும். நல்லா இந்த கலரே நல்லா மாறுற அளவுக்கு இதை நல்லாவே வந்து வதக்கிடணும். ஏன்னா நம்ம அரைச்சிட்டு திருப்பி வந்து வதக்க போகிறதில்ல, வதக்கிட்டு தான் அரைக்க போகிறதோட சரி, அதுக்கப்புறமா தான் தாளிக்க போகிறோம். அதோட சரி. இப்போ வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துப்போம். இன்னும் கொஞ்சம் கூட நான் வந்து வதக்கிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நம்மளோட வெங்காயம் தக்காளி நல்லாவே வந்து வதக்கியாச்சு. இப்போ வதக்கி நல்லா இதை வந்து ஆற வச்சிடணும். இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜாரில் இப்போ இதை வதக்கி நான் மிளகா வறுத்து வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அதில் ஒரு 4-5 ஒரு 10 குருமிளகு மட்டும் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக தனியாக சித்தப்பாக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மிளகாவும் போட்டுட்டு மிளகா காரத்தோட இப்போ ரெண்டுமா தனித்தனியாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டுத்துக்குமா வந்து தாளிச்சிக்க போகிறோம். எண்ணெய் வந்து விட்டுட்டு கடுகு மட்டும் தாளிச்சிக்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வீடியோ எடுக்கிறதுக்கு ஞாபகம் இல்லாமல் ஃபோனை வந்து இப்படி வச்சு எடுத்துட்டு அதனால் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து தெரியலையா இருக்கும். இப்போ வந்து தட்டு இட்லி வந்து வாத்தாச்சு. நம்ம சாதாரணமாக இட்லிலாம் வாக்குற மாதிரியே இதில் வந்து தொடச்சிட்டு எண்ணெய் தொடச்சிட்டு இதில் வந்து வாத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கரண்டி 1.5 கரண்டி விட்டால் போதும். இட்லி வந்து பாருங்கள் ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்குது. நல்லா சாஃப்டாக நல்லாவே வந்து இருக்கும் தட்டு இட்லி. ஒரு 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு 2 இட்லி வந்து சாப்பிட்லாம். இதை நல்லாவே வந்து இருக்கும். இது சூப்பரான ஒரு தட்டு இட்லியும் வெங்காயம் தக்காளி சட்னியும் வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம வேற ஒரு ரெசிபியோட வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து நம்ம வேற ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.